முக்காவாசி இந்த அமானுஷம் சம்பந்தப்பட்ட ஜோதிடர்கள் யாருமே இந்த மாதிரி நான் ஒரு அமானுஷ பிராக்டிஸ்ல இருக்கிறேன், இதனாலதான் என்னால் அந்த துல்லியமான கிளாரிட்டியை ஜாதகத்தை பார்த்த உடனே சில விஷயங்களை டக் டக்குன்னு என்னால சொல்ல முடியுதுன்றதை பதிவு பண்ண மாட்டாங்க. அவர் எதனால இவ்வளவு துல்லியமா சொல்றாருன்னு அவங்களுக்கு தெரியாது. ஆனா அவங்க என்ன நினைச்சுப்பாங்கன்னா, ஒரு astrology படிச்சுட்டாலே நமக்கு வந்து அப்படியே ஒரு வீடியோ பாக்குற மாதிரி, ஜாதகத்தை பார்த்ததும் வந்து அப்படியே ஒரு முழு நீள படம் ஓடுற மாதிரி, 3 மணி நேரம் படம் ஓடுற மாதிரி பாஸ்ட் பிரசன்ட் ஃபியூச்சர் எல்லாமே தெரிஞ்சு முடியும்னு நினைக்கிறாங்க.
தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு.
அது கம்ப்ளீட் மித். சில பேருக்கு ஒரு எக்ஸ்ட்ரா கேப்பபிலிட்டி இருக்கும், ஓகேங்களா? நம்ம வந்து நம்ம இங்கிலீஷ்ல அதை என்னன்னு சொல்லுவோம், ESPன்னு சொல்லுவோம், எக்ஸ்ட்ரா சென்சரி பெர்ஸ்பெக்டிவ்னு சொல்லுவோம். அது சில ஜோதிடர்களுக்கே உண்டு. நீங்க மேத்தமெட்டிக்கலா சொல்றீங்களா இல்ல நீங்க அமானுஷமா சொல்றீங்களான்றது மக்களுடைய பிரச்சனை கிடையாது. ஆனா நான் எடுக்கின்ற முடிவு, நான் செல்லுகின்ற பாதை சரியா தவறா, அதை கேட்டீங்கன்னா பர்ஃபெக்டான கொஸ்டின்.
VARAHITV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஜித்து. இன்னைக்கு நம்ம கூட இருக்கக்கூடிய ஸ்பெஷல் கெஸ்ட் யாரு அப்படின்னா DNA astrologer Vishal தான் இருக்கிறாரு. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கு சார். சந்தோஷம் சார் உங்களை சந்திச்சதுல. சார், இப்போ நம்ம பொதுவாக நமக்கு ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னா உன் ஜாதகத்தை பார்த்தா சரியா இருக்கும் அப்படின்னு நம்மளுடைய பேரண்ட்ஸாக இருக்கட்டும் இல்லை தாத்தா பாட்டி அவங்க சொல்லுவாங்க. இதுல ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு கணிப்பு கணிக்கிறாங்க. அந்த கணிப்பை விட DNA astrology எந்த விதத்துல மாறுபடுது?
நீங்க ஜாதகத்தை தேடி ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு ஒரு ஜோதிடர்கிட்ட போறீங்க, அல்லது வேண்டுதல் எடுத்துக்கிட்டு ஒரு கடவுள்கிட்ட போறீங்க, ஓகேங்களா? அல்லது ஒரு ஆன்மீக குருமார்கிட்ட போறீங்க, ஏதோ ஒரு விஷயத்துக்காக நீங்க போறீங்க. ஸோ இப்போ போறவங்க எல்லாருடைய 90 இல்லை 99% இன்டென்ஷன் வந்து என்ன, ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்கும், அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகணும், ஓகேங்களா?
சால்வ் பண்ணு.
இதே ஜோதிடரா இருந்தா இன்னொரு டைமென்ஷன்ல கேள்வி வரும், ப்ராப்ளம் சால்வ் ஆகுமான்னு அந்த ஜாதகத்துல போட்டிருக்கா சார், அப்படி போட்டிருக்குன்னா எப்ப சார் சால்வ் ஆகும், இப்படிதான் கேட்பாங்க, ஓகேங்களா?
ம் ம் ம்
ப்ராப்ளம் எப்ப சால்வ் ஆகும், எனக்கு எப்ப நடக்கும் அப்படின்னு கேட்பாங்க. நான் அதுக்குள்ள ஹிட்டனா இன்னொரு கேள்வி இருக்கு, நடக்குமா நடக்காதான்னு ஒரு கேள்வி இருக்கு, ஓகேங்களா?
ம் ம் ம்
எனக்கு இது கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ற ஒரு கேள்வி. அதை அவங்க கேட்க மாட்டாங்க, ஆனா ஜோதிடர் அதை பார்க்கணும், ஓகேங்களா?
இன்டைரக்டா.
இதுதான் வந்து விதி, ஓகேங்களா? ஆனா ஆத்தென்டிகேட்டடா நான் ஒரு விஷயம் பதிவு பண்றேன், மேத்தமேட்டிக்கலா ஒரு இன்சிடென்ட் ஜாதகத்துல நடக்குமா நடக்காதா என்பதற்கோ அது எப்பொழுது நடக்கும் என்பதற்கோ ப்ராப்பரான விதி இன்று வரை ஜோதிடத்துல கிடையாது, ஓகேங்களா?
ம் ம் ம்
இதை நான் ஆத்தென்டிகேட்டடா என்னால் பதிவு பண்ண முடியும். ஏன்னா ஒரு PhD ஹோல்டரா நான் வந்து இருக்கிறதுனால, ரிசர்ச் துறையில இருக்கிறதுனால, நான் கிளாஸஸ் எடுத்துட்டு இருக்கிறதுனால, ஜோதிட துறையில கிட்டத்தட்ட 12 ஆண்டுகளுக்கு மேலாக நான் வந்து ஆய்வு செஞ்சுக்கிட்டு இருக்கேன், கள ஆய்வு செஞ்சுக்கிட்டு இருக்கேன், சும்மா இல்லை, ஓகேங்களா?
அருமை அருமை.
அதாவது 12 ஆண்டுகள் கள ஆய்வுன்றது வெறும் ஜோதிடரா அல்ல, ஜோதிட வகுப்பு எடுக்கிற ஒரு நபராகவும், அது இல்லாம அன்அபிஷியலான ரிசர்ச் தீசிஸ் வந்து இது பண்ணிட்டு இருக்கிறதுனால, ஸோ மக்களுடைய பல்ஸு, விதவிதமான ஜாதகங்கள், விதவிதமான பிரச்சனை கொண்ட நபர்கள், நம்ம எல்லாத்தையும் நம்ம பார்க்குறோம். பார்த்துட்டு இந்த 12 ஆண்டுகள் என்னுடைய அந்த முயற்சி எதை நோக்கி இருக்குது அப்படின்னா, ஆத்தென்டிகேட்டடா மேத்தமெட்டிக்கலா ஒரு விஷயம் நம்ம ஜோதிடத்துல எடுத்துட்டு வரணும் அப்படின்றதான் என்னுடைய தேடல், ஸோ இப்போ நம்ம இதுல வர்றதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணியிருப்போம், பல ஜோதிட நூல்கள்ல நம்ம படிச்சிருப்போம், பல ஜோதிடர்கிட்ட நம்ம போயிருப்போம், பல ஜோதிடர்கிட்ட போயிருப்போம், சொல்லிக் கொடுங்க என்ன எப்படி பாக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம் எக்ஸாக்ட்லி. ஏதாவது ரெஃபரன்ஸ் எடுத்து வந்திருப்போம். எஸ்.
ஸோ இப்போ அதில் நிறைய ஜோதிடர்களை நான் சந்திச்சிருக்கிறேன். அப்படி சந்திக்கும் பொழுது நான் கடந்து வந்த பாதையில நான் வந்து மீட் பண்ண ஜோதிடர்கள்ல வந்து இரண்டு விதமான ஜோதிடர்கள் இருக்கிறாங்க.
ம்.
ஓகேங்களா? இறையருள் பெற்ற அல்லது அமானுஷ்ய அந்த தாக்கம்னு சொல்லுவாங்கல்ல, அல்லது அமானுஷ்ய சக்தின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான சில பேருக்கு ஒரு எக்ஸ்ட்ரா கேப்பபிலிட்டி இருக்கும்.
ம். ம்.
ஓகேங்களா? நம்ம வந்து நம்ம இங்கிலீஷ்ல அதை என்னன்னு சொல்லுவோம், ESPன்னு சொல்லுவோம், எக்ஸ்ட்ரா சென்சரி பெர்ஸ்பெக்டிவ்னு சொல்லுவோம். அது சில ஜோதிடர்களுக்கே உண்டு.
ஓகே.
ஓகேங்களா? அந்த அந்த மாதிரி வந்து ஆற்றல் இருக்கக்கூடிய ஜோதிடர்கள் அல்லது ஏதாச்சும் ஒரு இறை வழிபாடு மூலியமாவோ அல்லது ஒரு தேவதை மூலியமாவோ அல்லது மாந்திரிகத்தின் மூலியமாகவோ இல்ல அந்த மாதிரி எச்சினி அந்த மாதிரி எல்லாம் சொல்றாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி சில விஷயங்கள் மூலியமா ஆக்கல்ட்டுக்குள்ள இருக்கக்கூடிய ஜோதிடர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க இந்த ஃபீல்டுல.
ம். எஸ். ம்.
ஏன்னா அதை நான் ஓப்பனா பதிவு பண்றேன். ரெண்டு விதமான ஜோதிடர்கள். ஒருத்தவங்க வந்து என்னன்னா அப்பாவி ஜோதிடர்கள். என்ன அப்பாவி ஜோதிடர்கள்னா மேக்ஸ் தான் உண்மை, கணிதம் தான் உண்மை, கணிதம் நம்மளை காப்பாத்தும், மேத்தமேட்டிக்கலா நம்மளால எல்லாத்தையும் கணிச்சிட முடியும் அப்படின்னு இன்னைக்கு நம்பிட்டு இருக்க ஜோதிடர்கள் இருக்கிறாங்க.
ப்ரெடிக்ஷன்ஸ் மட்டும். ஆ.
அதுல இன்னொரு கூட்டம் வந்து விவரம், அமானுஷ்ய துணையை தேடுவாங்க. எப்படி தேடுவாங்கன்னா சில பூஜை முறைகள் மூலியமா, சில ரிச்சுவல் ப்ராக்டிசஸ் மூலியமா அவங்களுக்குன்னு சில கேப்பபிலிட்டி அவங்க வந்து கெயின் பண்ணிப்பாங்க.
ம். ம்.
இந்த குடுகுடுப்புக்காரங்களா இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு வந்து எப்படி ஜக்கம்மா வழிபாடு பண்றாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி நிறைய ஜோதிடர்கள்லயே நிறைய பேரு சத்தமே இல்லாம சைலண்டா ஒரு அமானுஷ தொடர்போடு இருப்பாங்க.
ஆமா, ஆமா. ஆமா. எஸ். ஓ!
ஸோ அது வந்து எப்படி நடக்கும்னு பாத்தீங்கன்னா, இப்ப நீங்க போய் உட்காருவீங்க, ஜாதகத்தை நீங்க கொடுப்பீங்க, அவங்க ஓப்பன் தான் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஓப்பன் பண்ற வரைக்கும் அவங்க நார்மல். ஓப்பன் பண்ணதுக்கு அப்புறமா என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு ஏதோ ஒரு இன்னர் வாய்ஸ் கேட்டுக்கிட்டே இருக்கும், இல்லை ஏதோ ஒரு தகவல் எங்கிருந்தோ வரும், எங்கிருந்து வரும்னு நமக்கு தெரியாது.
ஆ.
அதை தான் சொல்றேன். அது எச்சினியா, யாரு, தேவதையா, கடவுளா, யாருன்னு நமக்கு தெரியும்.
ன்றது.
உபாசனை தெய்வமா, அவங்க யார் எடுத்து வழிபடுறாங்கன்னு நமக்கு தெரியாது. இல்ல அவங்களுக்குள்ளேயே இருக்கக்கூடிய ESP ஆற்றலாம் நமக்கு தெரியாது.
ம்.
ஓகேங்களா? இந்த ராதேஷாம் படத்துல வந்து ஒரு பிரபாஸ் வந்து இந்த கை ரேகை பார்ப்பாரு இல்லைங்களா?
பார்த்துருக்கேன். ஆ.
ஆக்சுவலா நீங்க நல்லா கவனிங்க, அந்த படத்திலேயே பாருங்க, அவர் கை ரேகை பார்ப்பாரு. ஆனா கை ரேகை பார்க்கும்போது இப்படி இப்படி நெத்தி இப்படி ஒரு தடவை இப்படி ஒரு அழுத்துவார், கண்ணை மூடுவார்.
ம்.
கண்ணை மூடும்போது அவருக்கு விஷன்ஸ் வரும்.
ம். ம்.
அந்த விஷன்ஸ் வச்சுதான் அவர் சொல்லுவாரு.
ம்.
டெக்னிக்கலா கை ரேகையில ரேகை இப்படி போகுதுன்னு அவர் சொல்ல மாட்டார்.
அவரோட விஷனை வச்சு தான் சொல்றாரு.
அவருக்குன்னு ஒரு இன்னர் விஷன் வரும், அதை வச்சுதான் அவர் சொல்லுவாரு. இப்ப நிறைய பேர் அதுல ஃபோக்கஸ் பண்றது இல்ல.
ம்.
ஓகேங்களா? மக்களை பொறுத்த வரைக்கும் என்ன, மக்களுக்கு எனக்கு ரிசல்ட் வந்தா போதும்னு நினைக்கிறாங்க. கரெக்டு தானே?
அது பாசிட்டிவா?
ஆமா, நீ எப்படி சொன்னன்றதெல்லாம் மக்களுக்கு பிரச்சனை கிடையாது. நீ சொல்றது எனக்கு கரெக்டா இருக்கணும்.
ம். ம்.
இன்னொன்னு நீங்க சொன்ன மாதிரி பாசிட்டிவா சொல்லணும், அந்த பாசிட்டிவா சொல்றது நடக்கணும். இவ்வளவுதான் மக்களுடைய விஷயம். நீங்க மேத்தமெட்டிக்கலா சொல்றீங்களா இல்ல நீங்க அமானுஷமா சொல்றீங்களான்றது மக்களுடைய பிரச்சனை கிடையாது. ஆனா ஜோதிடர்கள் வந்து அதை பதிவு செய்யணும். எப்படி பதிவு செய்யணும்னா, நான் அமானுஷ்யமா தான் சொன்னேன், இதை மேத்தமெட்டிக்கலா இதை நீங்க கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஜோதிடர்கள் பதிவு பண்ணணும்.
ம். ஆனா சில பேர் பண்றது இல்ல.
முக்காவாசி இந்த அமானுஷம் சம்பந்தப்பட்ட ஜோதிடர்கள் யாருமே இந்த மாதிரி நான் ஒரு அமானுஷ பிராக்டிஸ்ல இருக்கிறேன், இதனாலதான் என்னால அந்த துல்லியமான கிளாரிட்டியை ஜாதகத்தை பார்த்த உடனே சில விஷயங்களை டக் டக்குன்னு என்னால சொல்ல முடியுதுன்றதை பதிவு பண்ண மாட்டாங்க, பதிவு பண்ண மறுப்பாங்க, அதை ரகசியமாவே வச்சிருப்பாங்க.
புரியுது.
அப்படி வச்சிருக்கிறதுனால என்ன, உடனே நீங்க கேட்கலாம், சார் அது வச்சிருக்கனால என்ன சார் ப்ராப்ளம், எப்படி அவங்க கரெக்டா ரிசல்ட்டை சொல்லிடுறாங்கல்ல, நம்ம கேட்கிற கேள்விக்கு அவங்க கரெக்டா பதில் சொல்லிடுறாங்கல்ல, அவங்க மேத்தமெட்டிக்கலா சொன்னா என்ன, அமானுஷமா சொன்னா என்ன அப்படின்னா இதுல என்ன உண்மையிலேயே சிக்கலாகும்னு பாத்தீங்கன்னா, அதாவது பொதுவா ஜோதிடத்தை ஃபாலோ பண்றது ரெண்டு தரப்பட்ட மக்கள் சார்.
ம்.
ஒண்ணு பொதுவான மக்கள், பொதுவான ஆடியன்ஸ், அதாவது என் ஜாதகத்துக்கு நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆடியன்ஸ் இருப்பாங்க.
ம்.
இன்னொன்னு மாணவர்கள் இருப்பாங்க, ஜோதிடம் கத்துக்கணுன்ற ஜோதிட ஆர்வலர்கள் இருப்பாங்க இல்லைங்களா, ஜோதிடத்தை நான் ஒரு சப்ஜெக்டா கத்துக்கணுன்ற அவங்களுக்கும் இந்த மாதிரி ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் பார்க்கும்போது இன்ட்ரெஸ்ட் ஆகும்.
ம். ம். லேர்னிங்ல இருக்கும். ஆ, ஆமா. ம். ம். ம்.
ஒரு ஜோதிடர் வந்து ஒரு ஜாதகத்தை பார்த்ததும் அவங்க குடும்ப நிகழ்வெல்லாம் சொல்லும்போது, இப்போ ஃபியூச்சரை பத்தி ஏதாவது சொல்லும் போது, பாஸ்ட்டை பத்தி ஏதாவது சொல்லும் போது, கரெக்டா சொல்றாரு, அவர்கிட்ட நம்ம போய் கத்துப்போம், நம்மளும் ஜோதிடம் படிச்சா நம்மளும் இந்த மாதிரிலாம் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு.
நம்மளும் ஆயிடலாம் அந்த மாதிரி.
அப்போ ஆனா அவங்களுக்கு இவருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அமானுஷம் எல்லாம் அவங்களுக்கு தெரியாது, அவர் எதனால இவ்வளவு துல்லியமா சொல்றாருன்னு அவங்களுக்கு தெரியாது.
ம். ம். ம்.
ஆனா அவங்க என்ன நினைச்சுப்பாங்கன்னா, ஒரு astrology படிச்சுட்டாலே நமக்கு வந்து அப்படியே ஒரு வீடியோ பாக்குற மாதிரி, ஒரு ஜாதகத்தை பார்த்ததும் வந்து அப்படியே ஒரு முழு நீள படம் ஓடுற மாதிரி, 3 மணி நேரம் படம் ஓடுற மாதிரி பாஸ்ட் பிரசன்ட் ஃபியூச்சர் எல்லாமே தெரிஞ்சு முடியும்னு நினைக்கிறாங்க.
தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு.
அது கம்ப்ளீட் மித், அதுல வாய்ப்பே கிடையாது.
ஓகே.
ஓகேங்களா? சரி சார், அப்போ நீங்க கேட்கலாம், சார் அப்போ எனக்கு வந்து அமானுஷ துணை எல்லாம் கிடையாது, நான் மேத்தமெட்டிக்கலா தான் ஜோதிடத்தை அணுகிறேன், மேத்தமெட்டிக்கலா ஜோதிடத்து மூலியமா என்னதான் சார் கிடைக்கும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா ஒரே ஒரு விஷயம் மட்டும் கிடைக்கும், that is called guidance.
ம். S.
கைடன்ஸ்னா என்ன? நீங்க ஒரு இடத்துக்கு போகணும், உங்களுக்கு பாதை தெரியல, முதல்ல அதுக்கு பாதை இருக்கா இல்லையான்னு தெரியல. நீங்க ஒரு டெஸ்டினேஷன் நீங்க கற்பனை பண்ணி வச்சிருக்கிறீங்க, இது எனக்கு வேணும்னு ஆசைப்படுறீங்க, ஓகேங்களா? அது தொழிலா இருக்கலாம், பணமா இருக்கலாம், ரிலேஷன்ஷிப்பா இருக்கலாம், whatever it might be. அதை ரீச் பண்ண முடியுமா முடியாதான்னு உங்களுக்கு தெரியல, அதுக்கு பாதை இருக்கான்னு தெரியல, அப்படி இருக்குன்னா எப்படி போகணும்னு உங்களுக்கு தெரியல.
ஆமா. ஆமா. ஆமா.
ரெண்டாவது, சில விஷயங்கள் நம்ம எதிர்பார்ப்போம், ஆசைப்படுவோம், நல்லா கடினமா உழைப்போம், ரொம்ப முயற்சி எல்லாம் பண்ணுவோம், அடைஞ்சிருவோம். அடைஞ்சதுக்கு அப்புறமா நமக்கு அதுல சந்தோஷமே இருக்காது, ஏன்டா அதுக்கு வந்தோன்ற மாதிரி நம்ம யோசிச்சிருவோம்.
ஆமா. ஆமா.
ஓகேங்களா? அதாவது தவம் இருந்து ஒரு ஜாபுக்கு போவாரு, ஓகேங்களா? அந்த ஜாப் கிடைக்கிறதுக்காக அவ்வளோ கஷ்டப்படுவார், அந்த கம்பெனிக்குள்ள நான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கும் இருக்கிறாங்க, ஓகேங்களா?
உண்ம, உண்ம.
ஆனா உள்ள போயிட்டு டே ஒன்ல இருந்து அவஸ்தைப்பட்டு இருப்பாங்க.
ப்ரெஷரு, டிப்ரெஷனு அப்படின்னு சொல்லி.
ப்ரெஷர் டிப்ரெஷன்லாம் வேற. அதாவது நீங்க அதை பிடிச்சி தானே போறீங்க, அப்ப நீங்க அதை என்ஜாய் தானே பண்ணணும், அதை நீங்க சேலஞ்சா தானே பார்க்கணும்.
ஆமா.
இல்ல, ஆக்சுவலா அது வந்து அவங்களுக்கு நெகட்டிவ், அது அவங்களுக்கு செட் ஆகாதுன்னு அவங்களுக்கே தெரியல, தெரியாம உள்ள போய் உட்காந்துடுறாங்க.
ம். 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 ம்.
ஓகேங்களா? அப்போ முன்னாடியே அது தெரிஞ்சா
கொஞ்சம் மாத்திக்கலாம்.
முன்னாடியே தனக்கான பாதை எதுன்னு தெரிஞ்சா ஓகேங்களா?
ம்.
அப்ப லைஃப்னுடைய ஒவ்வொரு ஆஸ்பெக்ட்லயும் என்ன சார், அதிகபட்சம் ஒரு மனுஷனுக்கு வந்து என்னென்ன ஆஸ்பெக்ட் லைஃப்ல இருக்க போகுது, படிக்கிற டைம்ல என்ன ஃபீல்டை சூஸ் பண்ணணும்ன்றது கேள்விக்குறி.
ம்.
ஓகேங்களா? கெரியர் எப்படி சூஸ் பண்ணணும், இதை பேஸ் பண்ணி தான் நம்மளுடைய 30-40 வருஷம் கெரியர் லைஃப் இருக்குது.
ஆமா.
ஓகேங்களா?
பேஸ் இதுதான்.
பேசிக் பப்ளிக் லைஃப் இருக்குது, பர்சனல் லைஃப் இருக்குது. பப்ளிக் லைஃப் வந்து எதை பேஸ் பண்ணியிருக்கு, நம்மளுடைய கெரியர் பயணத்தை நம்ம எப்படி சூஸ் பண்றோன்றதை பொறுத்து இருக்கு. பர்சனல் லைஃப் எப்படி இருக்கு, நம்மளோட லைஃப் பார்ட்னர் எப்படி சூஸ் பண்றோன்றதை பொறுத்து இருக்குது. ஃபினான்ஷியல் லைஃப் எதை பேஸ் பண்ணியிருக்கு, நம்ம எப்படி இன்வெஸ்ட் பண்றோம், நம்ம எதுல இன்வெஸ்ட் பண்றோம், நம்ம கரெக்டா பண்றோமா இல்லையான்றதை பேஸ் பண்ணியிருக்கு.
ம். ம்.
ஓகேங்களா? பொதுவான ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கு, நம்ம எப்படி நடந்துக்கிறோன்றதை பொறுத்து தான் இருக்குது.
ம். ம்.
இதுதான் 4 phases of life.
S.
நீங்க என்ன டிசிஷன் எடுத்தாலும் சுத்தி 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 நீங்க இதுக்குள்ளதான் நீங்க டிசிஷன் எடுக்க போறீங்க.
ம்.
ரிலேஷன்ஷிப்பை ஜாதகத்தால கண்ட்ரோல் பண்ண முடியாது, அது அவங்கவுங்க தான் ஹேண்டில் பண்ணிக்கணும். ஆனா மத்த 3 விஷயத்துக்கு நீங்க கைடன்ஸ் எடுத்துக்கலாம்ல.
கண்டிப்பா எடுத்துக்கலாம்.
ஒருத்தர் வந்து அப்ராட் போகணும்னு நினைக்கிறாரு, ஆனா அப்ராட் வந்து அவருக்கு ஃபேவரபிளா இல்ல ஜாதகம் சொல்லுது, ஆனா அவர் தெரியாம போய் உட்காந்துடுறாரு.
ம்.
அங்க போய் உட்கார்ந்து அவர் சஃபர் ஆகிறதுக்கு பதிலா முன்னாடியே போகலாமா வேண்டாமான்னு கைடன்ஸ் கேட்கறதுல தப்பு இல்லையே.
சரி. கரெக்ட்.
ஓகேங்களா?
அது சரி தவறு 2வது. கேட்கறது நல்லது.
கேட்கறது நல்லது.
ம்.
அப்போ ஒரு இடம் அங்க குழி இருக்கு பாத்து அப்படின்னு சொல்லிட்டு அந்த அலர்ட் பண்றோம் பாருங்க, அந்த அலர்ட்டிங்க்கும் எதை செய்யலாம் செய்யக்கூடாதுன்ற ஒரு தாட் கிளாரிட்டி உங்களுக்கு வர்றதுக்கும் கைட் பண்றதுக்கு தான் ஜோதிடம்.
ம்.
அப்போ ஒரு ஜோதிடர்கிட்ட கேட்கக்கூடிய ப்ராப்பரான ஆத்தென்டிகேட்டடான கொஸ்டின் என்ன அப்படின்னா, நான் எனக்கு இப்படி ஒரு விஷயம் இருக்கு, நான் செய்ய போறேன், ஓகேங்களா, அது ஓகேவா, என்னுடைய ஜாதகத்துக்கு ஓகேவா, செய்யலாமா வேண்டாமா, நான் எடுக்கின்ற முடிவு, நான் செல்லுகின்ற பாதை சரியா தவறா, அதை கேட்டீங்கன்னா பர்ஃபெக்டான கொஸ்டின்.
ம்.
ஓகேங்களா? ஆனா இதுல என்ன பண்ணிப்பாங்கன்னா மக்கள் நிறைய பேரு இதையே காம்ப்ளிகேட் பண்ணிப்பாங்க. எப்படி காம்ப்ளிகேட் பண்ணிப்பாங்கன்னா, எடுத்து டிசிஷன் எடுத்துட்டு உள்ள வந்துட்டு அதுக்கப்புறம் கேட்பாங்க.
அது சரியா இருக்குமா? இருக்காதா? ஆமா.
இப்ப ரீசெண்டா கூட எனக்கு ஒரு கால் ஒண்ணு வந்துச்சு.
சரி.
கல்யாணம் ஆகி 5 வருஷம் ஆயிடுச்சு.
ஆ.
இப்ப கேக்குறாரு, எங்க 2 பேர் ஜாதகத்துக்கு பொருத்தம் இருக்கான்ட்டு.
தேவையில்லாதது.
நான் என்ன கேட்கணும்னா, கல்யாணம் ஆயிடுச்சு, 5 வருஷம் ஆயிடுச்சு, 5 வருஷத்துல அவங்களோட பிளஸ் மைனஸ் எல்லாம் உங்களுக்கே தெரியும், உங்களோட பிளஸ் மைனஸ் எல்லாம் அவங்களுக்கு தெரியும்.
பார்த்துருக்கோம். ஆமா.
5 வருஷத்துல நீங்க புரிஞ்சுக்காதான் உங்களோட ஜாதகத்தை பார்த்து நீங்க புரிஞ்சுக்க போறீங்க. அதெல்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடி கேட்டா ஓகே, ஓகேங்களா? சரி, யாரோ ஒரு ஜோதிடர்கிட்ட அவங்க பொருத்தம் பார்த்தோ பார்க்காமலே எப்படியோ கல்யாணம் பண்ணிட்டாங்க, வந்தாச்சுன்னா கடந்து போயிடணும், வாழ்ந்துட்டு போயிடணும், ஃபேஸ் பண்ணிட்டு போயிடணும்.
ஆமா.
ஓகேங்களா?
இங்க எப்படின்னா சார், யாராவது ஒருத்தர் சொல்லியிருப்பாங்க, உனக்கு இது சரியில்லை, நீ இந்த பரிகாரம் செஞ்சா கரெக்டா இருக்கும். அதனால கேட்கறது, ஓ இந்த பிரச்சனைக்கு இந்த பரிகாரம் பண்ணா சால்வ் ஆயிரும். அதனால.
இல்ல சார், நம்ம வந்து எப்படின்னா பரிகாரம்ன்றது வந்து எந்த, அதாவது இந்த வழிபாடு அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லைங்களா?
இறை வழிபாடு.
இறையை வழிபாடு செய்வது, ஒரு சித்தரை வழிபாடு பண்றது, ஒரு ஆன்மீக குருவை வழிபாடு பண்றது, ஒரு கடவுளை வழிபாடு பண்றது, ஒரு கோவிலுக்கு போறது, ஒரு வணக்க ஸ்தலத்துக்கு போறது, ஓகேங்களா? இது இந்த இந்த எல்லாமே இதனுடைய பர்பஸ் என்ன அப்படின்னு ஒண்ணு இருக்கு.
ம்.
ஓகேங்களா? இந்த பர்பஸை முழுக்க முழுக்க மடைமாற்றும் ஒரு விஷயமா தான் பரிகாரம் இருக்குது.
ஓ!
பரிகாரம்னு இவங்க என்ன பண்றாங்க, உனக்கு இந்த பிரச்சனை இருக்கு, இந்த பிளானட்னால உனக்கு இந்த ப்ராப்ளம், இந்த இடத்துக்கு போயிட்டு வா சரியாயிடும், அதானே.
ஆமா.
அப்போ நம்பிக்கை கூட இல்லை, நீங்க அஷூரன்ஸ் கொடுத்து அனுப்புறீங்க, கிட்டத்தட்ட உத்தரவாதம் கொடுத்து நீங்க அனுப்புறீங்க.
ஆமா. ஆமா.
போயிட்டு சரி ஆகலைன்னா
கண்டிப்பா ஒரு என்ன எனக்கு அந்த கோயில் போனா சரியா இல்லை, இனிமேல் அந்த கோயில் போக மாட்டேன், வேற கோயில் போறேன்.
கோவிலையும் திட்டுவாங்க, ஓகேங்களா?
ஆமா. அந்த கடவுளையும் திட்டுவாங்க.
அதுக்கு பரிகாரம், அது கடவுளையும் திட்டுவாங்க, கோவிலையும் திட்டுவாங்க, பரிகாரம் சொன்ன உங்களையும் திட்டுவாங்க, எல்லாத்துக்கும் மேல ஜோதிடமே போயிட்டுருவாங்க.
ஆமா.
முடிஞ்சு போச்சா?
உண்மை, உண்மை.
கடவுளுக்கு உங்க பிரச்சனையை சரி பண்றது கடவுளோட வேலை கிடையாது, ஓகேங்களா?
ம்.
அதுல ஃபர்ஸ்ட் ஒரு தாட் கிளாரிட்டி இல்லை மக்களுக்கு.
ம்.
உங்களுடைய ஒரு டிவைனுக்கு உங்களுடைய பிரச்சனையை சரி பண்றது அதோட வேலை கிடையாது, ஓகேங்களா? பாதையை காட்டுறது மட்டும்தான் அதோட வேலை.
ம்.
குழப்பமா இருக்கிறீங்க, குழப்பமா இருக்கிறதுல இருந்து அந்த குழப்பத்தை வந்து ஃபர்ஸ்ட் நீங்க வெளியில வரணும், ஓகேங்களா?
ம்.
அந்த குழப்பத்துல இருந்து வெளியில வந்தாதான் first what is going on அப்படின்றது உங்களுக்கு தெரியும்.
ம். ம்.
அந்த ட்ராமாக்குள்ளேயே நீங்க இருந்தீங்கன்னா தெரியாது, ஓகேங்களா?
ம். ம்.
இது நீங்க வந்து வீட்லயே வந்து அமைதியான ஒரு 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 இடம், உங்களுக்கு உங்க வீட்டுல வந்து அமைதியா ஒரு மெடிடேஷன் ஹால் மாதிரி ஒரு இடம் இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அங்க போய் ஒரு 5 நிமிஷம் உட்காந்தீங்கனாலே இந்த ட்ராமால இருந்து நீங்க வெளியில வந்துருவீங்க.
கண்டிப்பா.
எல்லாருக்கும் அந்த மாதிரி இருக்குமா?
முடியாது.
கிடையாது. அப்போ ஃபர்ஸ்ட் ஒருத்தவங்களுடைய சைக்காலஜிக்கல் மென்டல் ட்ராமால இருந்து ஒருத்தவங்க வெளியில வரணும், ஓகேங்களா? டேக் எ டீப் பிரெத்னு சொல்றாங்கல்ல, நீங்க ஸ்ட்ரெஸ்ல இருக்கவங்க யாரை வேணாலும் கவனிங்க, இங்கிலீஷ் படமாகட்டும் தமிழ் படமாகட்டும், அப்ப நீங்க உங்களுடைய சராசரி லைஃப்ல நிறைய இந்த வார்த்தையை கடந்து வந்திருப்பீங்க. அது இங்கிலீஷ்ல வந்து ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ல ஒருத்தவங்க உட்காந்துருக்காங்க, அழுதுட்டு இருக்காங்க, ரொம்ப ட்ராமா இருக்காங்க, பா அப்படி first take a deep breath அப்படிம்பாங்க, ஓகேங்களா?
ம்.
அது வந்து கேட்கறதுக்கு ரொம்ப சர்வ சாதாரணமா இருக்கும், அது சாதாரணமான வார்த்தை கிடையாது, ஓகேங்களா? வாசையினுடைய ஆரம்பமே அதுதான், ஓகேங்களா?
ஆமா.
ஃபர்ஸ்ட் உங்களுடைய மூச்சு சுவாசத்தை சரி பண்ணிக்கிறதுக்காகவும், ரெண்டாவது உங்களுடைய எண்ணத்துல இருக்கக்கூடிய சலசலப்பு இருக்கு பாருங்க, அதெல்லாத்தையும் கொஞ்சம் காம் டவுன் பண்ணி அந்த கோவில் என்ன ஒரு நிசப்த அமைதி நிலையில இருக்கு அந்த நியூட்ரல் நிலைக்கு நீங்க உங்களோட மைண்டை கொண்டு போய் அந்த நிலைக்கு உங்க நிலைக்கு ஈக்குவல் பண்ணி உங்களுடைய ப்ராப்ளத்தை சரி பண்ணிக்கிறதுக்கு தான் கோவில்.
ம். ம்.
ஸோ அந்த மைண்ட் செட்டுக்கு நீங்க போயிட்டீங்கன்னா எது தேவை எது தேவையில்லைன்னு தெரிஞ்சிடும், ஓகேங்களா?
உண்மை.
எது தேவைன்னு தெரிஞ்சிடும், எது தேவையில்லைன்னு தெரிஞ்சிடும். தேவையில்லாத நீங்களே வெட்டி விட்டுருவீங்க. இப்ப எனக்கு என்ன வேணும், அவ்வளவுதான், அதுக்கு என்ன வழி தெரிஞ்சிருங்களா? இந்த கிளாரிட்டிக்காகத்தான் ஜீவ சமாதிக்கு போறது, இந்த கிளாரிட்டிக்காக தான் குகைக்கு போறது, இந்த கிளாரிட்டிக்காக தான் கோவிலுக்கு போறது, ஓகேங்களா?
ம். ம்.
கோவில் அதை கொடுக்குற இடம். ஆனா இன்னைக்கு நம்ம கோவில் எப்படி வச்சிருக்கிறோம்?
போயிட்டு
மீன் மார்க்கெட் மாதிரி வச்சிருக்கிறோம்.
எனக்கு அதை கொடு, 2 BHK வீடு கொடு.
தேவையில்லாத எல்லா கதையும் தேவையில்லாத எல்லா காசிப்பும் அங்க உட்காந்து பண்ணி அந்த இடத்தையும் உட்காந்து நம்ம ஸ்பாயில் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்கிறோம்.
ம்.
ஏன் ஸ்பாயில் பண்றோம்? ஒரு 100 நீங்க இன்னைக்கும் பெரிய பெரிய கோவில்களை பாருங்க, அதுல வரக்கூடிய கூட்டத்துல பாருங்க, அந்த கூட்டத்துல கிட்டத்தட்ட ஒரு 70-80% கூட்டம் ஜோசியர் சொல்லி தான் அந்த இடத்துக்கு வந்திருப்பாங்க.
உண்மை.
ஓகேங்களா? அப்படி ஜோதிடர் என்னன்னு சொல்லி அனுப்பிச்சிருப்பாரு, அங்க போக சரியாயிடும்னு சொல்லி அனுப்பிச்சிருப்பாரு. ஓகேங்களா? நான் இந்த பூஜையை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு வந்திருப்பாரு. வெறுமனே ஃபார்மாலிட்டிக்காக இந்த பூஜையை பண்றதுக்காக, சடங்கை பண்றதுக்காக, பூஜை இல்லை, அது வெறும் சடங்கு. ஓகேங்களா? சம்பிரதாயம் சொல்றாங்க பாருங்க.
<laughs> ஆமா.
நம்ம சொல்றோம்ல ஒரு வார்த்தை, ஏன்பா சம்பிரதாயத்துக்கு பண்றேன்ட்டுன்னு, ஃபார்மலா அந்த ஒரு விஷயத்தை செய்யறதுக்காக வந்திருப்பாங்க.
ஆமா.
அவங்களுக்குள்ள ஃபர்ஸ்ட் மன அமைதி இருக்குமா?
வாய்ப்பே இல்லை.
ஓகேங்களா? அங்க வந்து உட்காந்து ஃபார்மாலிட்டிக்கு பண்ணி அதையும் செல்ஃபி எடுத்துட்டு உட்காந்துருப்பாங்க.
அங்க வந்து அதே பிரச்சனையை யோசிச்சுட்டு இருக்கிறது.
பிரச்சனையை யோசிக்கிறத விடுங்க, ஃபர்ஸ்ட் அந்த இடத்துக்குன்னு ஒரு சைலன்ஸ் இருக்குல்ல, அந்த இடத்துக்குன்னு ஒரு வேல்யூ இருக்கு இல்லைங்களா? அந்த வேல்யூ அங்க டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருப்பாங்க. ஓகேங்களா? அப்படி பண்றது மூலியமா இவங்களுக்கும் தெளிவு ஏற்படாது, அந்த இடத்தினுடைய அமைதியும் கெட்டு போகும். இன்னும் கூட பாவம் தான் வந்து சேரும்.
Thank you so much. இவ்வளவு நேரம் எங்களுக்காக நிறைய பதில்கள் கிளாரிட்டியாக கொடுத்ததுக்கு. இன்னும் நிறைய கேள்விகள் இருக்கு, தொடர்ந்து உங்ககிட்ட கேட்கணும்னு ஆசைப்படுறேன். Thanks for the time.
மிக்க நன்றி.